Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஆடி பதினெட்டு நாளில் வந்துட்டு எங்கள் அப்பா எங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எங்களை ரெடியாக சொல்லிட்டாங்க. நாங்களும் ரெடி ஆகிட்டு அப்படியே ஸ்கூட்டியில் நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகும்போதே வந்துட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எந்த கோயில் நாங்கள் கேட்கும் போது கீரனூர் கோயில்னு சொன்னாங்க. இந்த கோயிலுக்கு நாங்கள் இது வரைக்கும் போனதே இல்லை. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த கோயிலில் என்ன சாமி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா செல்வநாயகி அம்மன் தான் இருக்காங்க. அந்த கோயில் பார்த்துட்டிங்கன்னா தெற்கு சைடு, அந்த கோயிலிருந்து பார்த்தோம்னா தெற்கு சைடு வந்து சிவன்மலை தெரியும், வடக்கு சைடு வந்துட்டு சென்னிமலை. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் வந்துட்டு அந்த செல்வநாயகி அம்மன் கோயில் இருக்குது. நாங்கள் கோயிலுக்கே வந்துட்டோம். வெளியிலேருந்து பார்க்கும்போதே கோயிலை அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் அப்படியே கோயிலுக்குள்ளேயே நாங்கள் போனோம். அங்கே போயிட்டு இருக்கும் போதே உள்ளார வந்துட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. மண்டபமும் கட்டியிருந்தாங்க. எல்லா சாமியும் பார்க்கவும் அவ்வளோ நீட்டாக இருந்தது. நாங்களும் அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டு இருக்கும்போது ஆறு குதிரை சிலை வந்து இருந்தது. அங்கேயும் போய் நான் ஒரு வீடியோவாகவே எடுத்துட்டேன். அந்த சிலையெல்லாம் பார்க்கும்போதே வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு வரலாறு இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. பார்க்கவே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருந்தது. அதுலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கோயிலுக்கெலாம் போனோம்னா வந்துட்டு வெளியில் இருக்கவங்களுக்குலாம் நம்ம வந்துட்டு காணிக்கை வந்து கொடுத்துட்ருப்போம். ஆனால் இந்த கோயிலை வந்துட்டு அவங்க எழுதியே போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து யாருக்குமே வந்து காணிக்கையை கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தாதீங்க, ஏதாவது அவங்களுக்கு உணவு வேணால் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. எனக்கு அது பார்க்கும்போதே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அன்னதானத்துக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு அங்கே சாப்பாடு, பொங்கல், சாம்பார் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வரும்போதே வந்துட்டு இன்னொரு கோயில் இருந்தது. அங்கே வந்துட்டு பக்கத்துலேயே வந்துட்டு சிவன் கோயில் இருந்தது, அப்புறம் கருப்புசாமி கோயில் இருந்தது. நாங்கள் கருப்புசாமி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சிவன் கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு அப்படியே வரும்போது சிவன் கோயிலே வந்துட்டு ஒரு புத்து இருந்தது. ஸோ அந்த புத்தையும் நான் வந்துட்டு ஒரு வீடியோவாக எடுத்துட்டேன். அங்கே எடுத்துகிட்டே வந்துட்டு அங்கேயே சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு வெளியே வந்துட்டோம். வந்து பார்த்தா வந்துட்டு அங்கே வந்துட்டு பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பொங்கலும் வந்து பொங்கலும் பஞ்சாமிர்தமும் கொடுத்துருந்தாங்க. ஓகே, வந்ததுக்கு லாபம்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் வாங்கி நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கோயிலை உட்காந்துட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye bye.